40 பேர் போய் கேன்டீன்ல வடை சாப்பிட போறாங்கன்னு சிலர் கேட்குறாங்க. வாயால வடை சுடுறதெல்லாம் உங்க வேலை. எங்கள் எம்பிக்கள் கருத்துக்களால உங்களை ஆணவத்தை சுடுவாங்க. Wait and see.
சமோசா சாப்பிடுவாங்கன்னு நினைக்கிறேன் வடைக்கு பதிலா. என்ன முப்பெரும் விழா? 2014, 2019, 2024 3 முறை நடந்த தேர்தல்களையுமே 2014ல இவங்க ஜெயிக்கல, 2019ல 24லயும் ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா ஒன்னும் பிரயோஜனம் இல்லை. 3 முறையும் மத்திய ஆட்சியில இவங்களால பங்கேற்க முடியல. திமுக சார்புல ஒரு எம்பி கூட மத்திய அமைச்சரா வர முடியல. அப்புறம் என்ன அதுல கொண்டாட்டம்? It's of no use. நாய் பெற்ற தெங்கம்பழம் சொல்லி தமிழ் இலக்கியத்துல ஒரு அருமையான வாக்கியம் உண்டு. அந்த மாதிரி தான் திமுக வாங்கியிருக்கிற இந்த எம்பிக்கள். திமுகவுக்கு மட்டும் 22 எம்பி தான். இதை வச்சுக்கிட்டே என்னமோ உலக சாதனை பண்ண மாதிரி பேசுறாங்க. BJP வாங்கின எம்பி இடங்கள்ல 10% கூட திமுக வாங்கலங்க. நாங்க 240, அதுல 10% கூட 24. இவங்க 24 கூட ஜெயிக்கல, 22 தான் ஜெயிச்சிருக்கிறாங்க. இவங்க கூட்டணி எல்லாம் சேர்ந்து மொத்தமா 40 எடுத்திருக்கிறாங்க. இது என்ன அவ்வளவு பெருமையா? இப்ப நீங்க ஏற்கனவே 40 இடத்துல போட்டி போட்டு ஒரு இடம் கூட ஜெயிக்காம பெரிய பூஜ்ஜியம் வாங்கின வரலாறுலாம் இருக்குதானே. 1989, 1991, 2014 இதெல்லாம் ரீசெண்டா நடந்த இந்த 3 லோக்சபா எம்பி எலெக்ஷன்லயுமே திமுக வாங்கின எம்பிக்களின் எண்ணிக்கை முட்டை. அப்பெல்லாம் ஒண்ணுமே இல்லை தானே. இப்ப இதோ அரசியல்ல வந்துட்டு இதெல்லாம் சில நேரம் ஜெயிக்கிறதோ சில நேரம் தோத்து போறதும் இயல்பான ஒரு விஷயம்தான். ஆனா இந்த உலகத்துல யாருமே இந்த சாதனை செய்யாதது போலவும் திமுக கூட்டணி மட்டும்தான் செஞ்சது மாதிரியும் இவ்வளவு பெருமை பேத்திக்கிறாங்க. இங்க தமிழகத்துல கூட 40க்கு 40ங்கிறது திமுக, காங்கிரஸ், 2 கம்யூனிஸ்ட், விடுதலை சிறுத்தைகள், மதிமுக, முஸ்லீம் லீக்கு, மதசார்பற்ற முஸ்லீம் லீக், நல்லா மைண்ட்ல வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எல்லா கட்சிகளும் சேர்ந்து தான் 40க்கு 40 ஜெயிச்சிருக்கிறாங்க. ஆனா நீங்க மத்திய பிரதேசத்துல பாருங்க, அங்க இருக்கக்கூடிய அத்தனை இடத்துலயுமே BJP மட்டுமே ஜெயிச்சிருக்கு. டெல்லியில பாருங்க, டெல்லியில இருக்கக்கூடிய அத்தனை எம்பி சீட்லயுமே BJP மட்டும் தான் ஜெயிச்சிருக்கு. இப்படி இந்தியாவில இருக்கக்கூடிய சில மாநிலங்கள்ல கூட்டணி இல்லாம BJP மட்டுமே ஜெயிச்சிருக்கு. BJP மட்டுமே ஜெயிச்சாலும் கூட நாங்க இவ்வளவுலாம் பெருமையா பேசிக்கல. ஆனா இவங்க கூட்டணியோடே சேர்ந்து ஜெயிச்சுட்டு அது என்னமோ உலக சாதனை போல, உலக வரலாற்றிலேயே யாருமே செய்யாத போல இவங்க பெருமை பேத்திக்கிறாங்க. ஒரு வகையில பார்த்தோம்னா தமிழக அரசியல்ல எம்ஜிஆரோட அதிமுகவும் ஜெயலலிதாவோட அதிமுகவும் ஓரளவுக்கு பெருமை பேசிக்கலாம். ஏன்னா சட்டமன்ற எலெக்ஷன்ல தொடர்ந்து 3 தேர்தலில் எம்ஜிஆர் ஜெயிச்சார், அது பாராட்டுக்குரியது. இன்னைக்கு எப்படி நரேந்திர மோடி அவர்கள் தொடர்ந்து 3 முறை அகில இந்திய லெவலில் ஜெயிச்சு பிரதமராக 3வது முறை வந்துட்டு பதவியேற்றிருக்கிறாரோ, அதே போல சட்டமன்றத்துல தொடர்ந்து 3 முறை ஜெயிச்சவர் தமிழகத்துல எம்ஜிஆர். அந்த 3 முறையும் திமுக, கருணாநிதி தலைமையிலான திமுகவே ஜெயிக்கல.
வீட்டுல தான் உட்கார்ந்து இருந்தாங்க. அதே போல ஜெயலலிதா பாத்தீங்கன்னா 2011, 2016 தொடர்ந்து 2 எலெக்ஷன்ல ஜெயிச்சாங்க. ஸோ அவங்க கூட ஓரளவுக்கு பெருமையா சொல்லிக்கலாம். இந்த திமுக கருணாநிதி காலகட்டத்தை திமுகவா இருக்கட்டும், இல்லை இப்ப ஸ்டாலின் காலகட்டத்து திமுகவா இருக்கட்டும், இவங்கெல்லாம் சொல்லிக்கத்தக்க பெருமை அந்த அளவுக்கு அடையவே இல்லை, ஜெயிக்கவே இல்லை. திமுக இது வரைக்கும் தமிழக தேர்தல் அரசியல் வரலாற்றுல தொடர்ந்து இருமுறை, ஒரு முறை கூட ஜெயிச்சது இல்லை. அவங்க ஒரு முறை ஜெயிப்பாங்க, அடுத்த முறை கண்டிப்பா வந்துட்டு தோக்கடிச்ச மக்கள் வந்துட்டு இவங்களை தோக்கடிச்சிருவாங்க. காரணம், ஆட்சிக்கு வந்துட்டா இவங்க அதிகார மமதையில அப்படி ஆடுவாங்க, மக்களை பத்தி கண்டுக்கவே மாட்டாங்க. ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி நாங்க என்ன செய்வாங்க, நாங்க ஆட்சிக்கு வந்தோம்னா நாங்க டாஸ்மாகெல்லாம் மூடுவோம், இந்தியாவிலேயே வந்துட்டு இளம் விதவைகள் அதிகமாக இருக்கக்கூடிய மாநிலம் தமிழகம் அப்படிலாம் சொல்லி என்னென்னமோ வந்துட்டு கோஷம் போடுவாங்க, அப்படியே உணர்ச்சி பொங்க பேசுவாங்க. ஆட்சிக்கு வந்தோம்னா அதை பத்தி பேசவே மாட்டாங்க. ஆனா சட்டம் ஒழுங்கு வந்துட்டு பாதிக்கப்படும். இப்பவே பாத்தீங்கன்னா 400-500 கொலை நடந்திருக்குது கடந்த சில மாதங்கள்லயே. டெய்லி நியூஸை திறந்தாவே அந்த மாதிரி. நீங்க அதை போல டிவியில நியூஸை பார்க்க ஆரம்பிச்சோம்னா பஸ் எல்லாம் டெய்லியும் ஒண்ணு வந்துட்டு படிக்கட்டு இல்லாம ஓடுது, இன்னும் அங்கேருந்து ஒழுகுது, மக்கள் சிரமப்படுறாங்க, இப்படி பல பிரச்சனைகள். எங்க பார்த்தாலும் வந்துட்டு மக்களோட பெண்களோட தாலியை அறுத்துட்டு ஓடுறானுங்க, செயின் அறுக்கிறாங்க, கஞ்சா, எங்க பார்த்தாலும் போதை. டாஸ்மாக் சொல்லவே வேண்டாம், தமிழகத்துல மருந்து கடையை விட இந்த மது கடை தான் அதிகமா இருக்கு. காரணம் இந்த திமுக காரங்க அவங்க நடத்தக்கூடிய இந்த சாராய ஆலைகள்ல எக்கச்சக்கமா வியாபாரம் நடக்கணும், அது மூலமா இந்த கோபாலபுர குடும்பத்துக்கும் ஒரு கமிஷன் போகணும் அப்படிங்கிறதுக்காக மூளைக்கு மூளை எங்க பார்த்தாலும் நம்ம தமிழகத்துல வந்துட்டு டாஸ்மாக் கடையை திறந்து வச்சிருக்கிறாங்க. இவ்வளவு அட்டுழியம் இவங்க பண்றாங்க. அது போல பால் விலை ஏத்துறது, கரண்ட் பில்லு ஏத்துறது, சொத்து வரி ஏத்துறது, வீட்டு வரி ஏத்துறது, இப்படி எல்லா வரியும் ஏத்துறது, விலைவாசி ஏற்றம், இப்படி 1008 பிரச்சனை பண்றதால இவங்க தொடர்ந்து இரண்டாவது முறை எப்போதுமே ஜெயிச்சதே கிடையாது. அப்படி இருக்கும்போது இது என்னமோ முப்பெரும் விழான்னு சொல்லி மிகப்பெரிய சாதனை போல பேசி கிடக்குறாங்க. இது வந்துட்டு தமிழக மக்கள் எவ்வளவு கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க, அவன் அவன் சாப்பாட்டுக்கு வழி இல்லாம கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறான், விலைவாசி ஏத்தி வச்சிருக்கிறாங்க தமிழக அரசாங்கம், அதை தாக்கு பிடிக்க முடியாம கஷ்டப்படுறாங்க. மக்களுக்கு தேவையான அடிப்படை விஷயங்களை செஞ்சு கொடுக்கறதுல அரசாங்கம் கவனம் செலுத்தணும். அதை விட்டுவிட்டு பெரிய சாதனை புரிஞ்சது மாதிரி முப்பெரும் விழான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. அது தமிழக மக்கள் ஒட்டுமொத்தமா கோபத்துல இருக்கிறாங்க. குறிப்பா இந்த கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய மக்கள் ஏன்டா இந்த தீய சக்தி திமுகவுக்கு ஓட்டு போட்டோம், இவ்வளவு அராஜகம் பண்றாங்க அப்படின்னு சொல்லி கொதிச்சு போயிருக்கிறாங்க. கண்டிப்பா இதுக்கெல்லாம் பாடம் 2026 வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலில் நடக்கும். திமுக தமிழகத்துல இனிமேல் ஒரு தொகுதியில கூட டெபாசிட் கூட வாங்க முடியாது. ஏற்கனவே டெபாசிட் வாங்காத கட்சி தான் இது. டெபாசிட் வாங்காம தேர்தலில் தோத்து போயிருக்கிறாங்க அவ்வளவு கேவலமா. அந்த நிலை தமிழகத்தின் எல்லா தொகுதியிலும் வரத்தான்.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் IND Tamil 24x7 பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.